நண்பர்களுக்கு நல்வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்து ஒவ்வொரு சிறப்பான அம்சம் இருக்குது. ஸோ அதுலேருந்து கேள்விகள் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது. இல்லை ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான ஆறுகள், மலைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடு வாங்கின விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அந்த ஆஸ்பெக்டில் இன்றைக்கி நம்ம சேலத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சேலத்தை பொறுத்த வரைக்கும் மொதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டேட்டா படி நான் எடுத்திருக்கேன். முப்பத்தி நாலு லட்சம் பேர் இங்கே இருக்காங்க. எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் சதவீ கல்வி அறிவு சதவீதம் இருக்குது. ஒரு நாடாளுமன்ற தொகுதி, அப்புறம் பதினோரு சட்டமன்ற தொகுதி இருக்குது. ஒரு கேள்வியோட இந்த செஷனுக்குள்ளே நம்ம போகலாம். என்னன்னா, தமிழக புவிசார் குறியீடு சேலத்தில் இருக்க ஒரு பொருளுக்கு தான் மொத மொத கொடுத்தாங்க. அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. எண்ட் ஆஃப் the கிளாஸ்ல நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, மொதல் விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அக்டோபர் ரெண்டுல சேலத்திலிருந்து தருமபுரி பிரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பிப்ரவரி ரெண்டாம் நாள் வந்து நாமக்கல் மாவட்டம் பிரிக்கப்பட்டது. அதே மாதிரி சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து சேர அரசர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சம்பந்தப்பட்ட சில இடத்த சேர்வராயன் மலை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சொல்லுவாங்க. இது நானூறு கிலோமீட்டர் பரப்பளவு இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு அழைக்கப்படுற ஏற்காடு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சேலத்துல இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஏற்காட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஏரிக்காடு அப்படிங்கிறத ஏற்காடு அப்படின்னு மாறினதா சொல்றாங்க. சேலத்துல இருந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவில் இங்க வந்து இருபது கொண்டை ஊசி வளைவுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்ப இருந்த காக்பான் அப்படிங்கிறவர் இங்க அந்த ஏற்காடுல இருந்து காப்பி செடி போன்றவெல்லாம் பயிரிட்டதா சொல்றாங்க. அதே மாதிரி இங்க சித்தர்கள் அதிகமா வாழ்ந்தது, சித்தர் கோயில் அப்படின்னு இருக்கு. அங்க இருக்க நீர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய மூலிகை தன்மை கொண்டது, நோய்களை போக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இங்க கஞ்சமலை, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சேர்வராயன் மலை, இந்த மாதிரி நிறைய மலைகள் வந்து இங்க இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இரும்புத்தாது தூ அதிகமா இருக்கு. சேலம் ஸ்டீல் பிளான்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். இன்னொன்று விஷயம், சேலத்திலே அதோட ஃபேமஸ் இருக்கு, நான் கடைசியா சொல்றேன். அப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா சேலத்து மாம்பழம், ராஜாஜி இங்க தான் பிறந்தாரு. ஸோ சேலத்து மாம்பழம் இங்க வந்து ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு சேலம் மாவட்டத்துல தான் இந்தியாவிலே மொத மொத மதுவிலக்கு வந்து அமுலுக்கு வந்தது. ஸோ இது கொஷின் கேட்க சான்ஸ் இருக்கு. ஸோ இந்தியாவில் ஃபர்ஸ்ட் மதுவிலக்கு வந்த மாவட்டம் எது அப்படின்னா நம்மளோட சேலம் மாவட்டம். அதே மாதிரி சேலம் அப்படிங்கிற பேர்ல அமெரிக்காலையும் ஒரு சேலம் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இங்க லீ பஜார் அப்படின்னு சொல்லிட்டு வணிக வீதி, கடை வீதி இருக்கு. லீ அப்படிங்கிறது ஒரு ஆங்கிலேயரோட பேரு, அவரோட பேர்ல அந்த லீ பஜார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்க ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு பேருக்கான மீனிங் இருக்கு. உதாரணமா இப்ப பேட்டை அப்படின்னா சந்தைன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து செவ்வாய்ப்பேட்டைங்கிறப்ப செவ்வாய்க்கிழமை நடக்கிற சந்தையை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அந்த லீ பஜார் நான் சொன்ன மாதிரி தான். அப்புறம் குரங்கு சாவடி, சாவடின்னா சரணாலயம், குரங்குகள் இருந்த சரணாலயத்தை குரங்கு சாவடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இங்க ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இங்க குருமம்பட்டி பூங்கா, வன உயிரியல் பூங்கா அப்படிங்கிறது சேலம் மாவட்டத்துல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல பதினோரு ஹெக்டேர்ல வந்து இது என்ன பண்ணாங்க அப்படின்னா அமைச்சாங்க. அதுக்கப்புறம் சேலம் மாவட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா மோகனூர்ல சர்க்கரை தொழிற்சாலை, இதெல்லாம் வந்து பொறுத்துக்களை கூட கேட்க சான்ஸ் இருக்கு. பள்ளிப்பாளையத்துல பெரிய காகித தொழிற்சாலை, உடையாப்பட்டி, செல்லியம்பாளையம், குமாரபாளையம், மேட்டூர் ஆகிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நூற்பாலைகள் இருக்கு. மேட்டூர் டேமுங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சிமெண்ட் தொழிற்சாலை வந்து சங்ககிரியில் இருக்குது. அதுக்கப்புறம் மேட்டூரில் ரசாயன தொழிற்சாலை இருக்குது, அலுமினிய தொழிற்சாலை, முலாம் பூசும் தொழிற்சாலை, சந்தன எண்ணெய் தொழிற்சாலை, இது எல்லாமே வந்து அங்கே இருக்குது. அதிகமான ஜவ்வரிசி வந்து பார்த்தீங்கன்னா இம்மாவட்டத்தில் தான், சேலத்தில் தான் என்ன ஆகுது அப்படின்னா இந்தியாவிலேயே அதிகமாக உற்பத்தி ஆகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியார் பல்கலைக்கழகம் இங்கே அமைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டத்தில் அரசு அருங்காட்சியகம் ஓமலூரில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அண்ட் லாஸ்ட் சில விஷயங்கள் மட்டும் நம்ம பார்த்தலாம். இங்கே தாரமங்கலத்தில் க கைலாசநாதர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து ஆயிரம் வருஷத்துக்கு மேலே சிறப்பானது. இதில் நிறைய சிறப்பான விஷயங்கள் இருக்குது. ஒரே கல்லில் செஞ்ச ஒரு ஸ்டாச்சு இருக்குது. அதே மாதிரி நான் அந்த கோயில் போயிருக்கேன். நம்ம இந் அந்த கோயிலோட இந்த பக்கம் இருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ராமர் வந்து அந்த வாலியை தாக்குற அந்த ஒரு ஸ்டாச்சு இருக்கும். அதே வாலி சிலையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ராமர் இருக்கிறது தெரியாது. இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா வித்தியாசமான ஸ்டாச்சு சிலைகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த கோயிலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அடுத்த முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு கடைசியாக சொன்னது தான், சேலம் அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் இங்கே புவிசார் குறியீடு கொடுத்தது எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சேலம் சுங்கடி சேலை அப்படிங்கிறதுக்கு. அடுத்து சேலமோட அப்ரிவேஷனில் எஸ் ஃபார் ஸ்டீல் இரும்பு, A aluminium, L for lime சுண்ணாம்பு, இ ஃபார் எலக்ட்ரிசிட்டி இங்கே வந்து மேட்டூர்லேருந்து எடுக்கிறாங்க, அண்ட் எம் ஃபார் மேங்கோ. இந்த அஞ்சுமே ஃபேமஸ். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு நாளுமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டை பற்றி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்க்கலாம். நன்றி.